மிகப்பெரிய modi ஆதரவாளர் கூட அரசாங்கத்துக்கு எதிராக தன்னோட கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மொத்த டாக்ஸையும் இந்த அரசாங்கம் மிடில் கிளாஸ் கிட்ட இருந்து தான் பறிக்கிறாங்க. ஆனா அவங்களோட கோடீஸ்வர நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு லாபங்களை அள்ளி கொடுக்கறாங்க. கொஞ்சம் இந்த ஆர்டிக்கலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரிட்டிஷ் காலத்துல கூட இல்லாத அளவுக்கு இன்இக்வாலிட்டி ரொம்ப மோசமா இருக்கு. வணக்கம் நண்பர்களே, ஜூலை இருபத்தி மூணாம் தேதி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பட்ஜெட்டை அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் மக்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய நெகட்டிவ் ரியாக்ஷன் நிஜமா வேற லெவல்ல இருக்கு. மிகப்பெரிய modi ஆதரவாளர் கூட அரசாங்கத்துக்கு எதிராக தன்னோட கோபத்தை வெளிக்காட்டுறாங்க. இந்த ட்வீட்ஸை பாருங்க. ஜூன் பதினேழு அப்போ எங்களுக்கு டிக்டேட்டர் modi யை பார்க்கணும்னு சொன்னாங்க. அதே ஆளுங்க ஜூலை இருபத்தி மூணாம் தேதி சொல்லியிருக்காங்க, ப்ளீஸ் எங்களை பிச்சைக்காரங்க மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்கன்னு. ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் now I can tie பீஸ்ஃபுல்லின்னு சொன்னவங்க ஜூலை இருபத்தி மூணாம் தேதி worst government I have seen in terms of tax issues. Comedian Abhijit கங்குலியோட tweet viral ஆயிருக்கு. If I earn money Nirmala tax வாங்கிடுவாங்க, if I spend money அப்பவும் நிர்மலா டாக்ஸ் வாங்கிடுவாங்க. நான் சம்பாதிக்கவும் இல்லை செலவும் பண்ணலன்னா என் பணம் வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் இருக்குன்னா நிர்மலா அதுக்கும் டாக்ஸ் வாங்குவாங்க. இதுல பெஸ்ட் விஷயம் என்னன்னா, ஒருவேளை நான் டாக்ஸ் கட்டினா அதுல அடிஷ்னல் இருந்தா அதுக்கும் நிர்மலா இன்னொரு டாக்ஸ் வாங்குவாங்க. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பத்தின மீம்ஸ் இப்போ வைரல் ஆயிருக்கு. You can't defeat me, I know but she can. இந்த லாஜிக்கை எடுத்து காட்டுற மாதிரி ஒரு ஃப்ளோ சார்ட் கூட வைரல் ஆயிருக்கு. உங்களுக்கு என்ன சேலரி கிடைக்குதோ அதுல முப்பது பர்சன்ட் டைரக்ட் டாக்ஸ் பே பண்றீங்க. மிச்சம் இருக்கிற பணத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க சீக்கிரம் பணத்தை சம்பாதிச்சிட்டா நீங்க இருபது பர்சன்ட் டாக்ஸை பே பண்றீங்க. ஸ்லோவா பணத்தை சம்பாதிச்சா பன்னெண்டரை பர்சன்ட் டாக்ஸ், நஷ்டம் ஏற்பட்டா நஷ்டம் உங்களோடது. இன்னொரு பக்கம் ஒருவேளை நீங்க பணத்தை செலவு பண்றீங்கன்னா ஜிஎஸ்டிங்கிற பேர்ல பேசிக் ஐட்டம்ல பன்னெண்டு பர்சன்ட் டாக்ஸை கட்டுவீங்க. கைண்ட் ஆஃப் ஃபேன்சி ஐட்டம்ல பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸ், அப்புறம் லக்ஸரி ஐட்டம்ஸ்க்கு இருபத்தெட்டு பர்சன்ட் டாக்ஸ். இங்க கேள்வி என்ன வருதுன்னா, இந்த பட்ஜெட் உண்மையாவே அவ்வளவு மோசமா இருக்கா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல இதை நம்ம கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். அளவுக்கு அதிகமா கிரிட்டிசைஸ் பண்ற விஷயத்துல இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அது capital gains டாக்ஸ். இந்த டாக்ஸ் எப்போ விழும்னா, உங்க அசட் எதையாவது விற்கும் போது, லைக் எக்ஸாம்பிள் உங்க வீடு இல்ல உங்க நிலம், இல்லைன்னா நீங்க உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து ப்ராஃபிட் சம்பாதிக்கும் போது, உதாரணத்துக்கு ஸ்டாக் மார்க்கெட் இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நீங்க சம்பாதிக்கும் போது. capital gains டாக்ஸை ரெண்டு பகுதியாக டிவைட் பண்றாங்க. நீங்க ஏதாவது ஒரு பொருளை ஒரு வருஷத்துக்குள்ள வாங்குறீங்க இல்ல விற்கிறீங்கன்னா அதை ஷார்ட் டேர்ம்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு போடப்படுற டாக்ஸ் தான் short term capital gains tax. இதை சுருக்கமாக சொல்லணும்னா S T C G. ஒருவேளை உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க ஒரு வருஷத்துக்கும் மேல வச்சிருந்தீங்கன்னா அதை லாங் டேர்ம் பீரியட்னு சொல்லுவாங்க. இந்த கேஸ்லயும் உங்களுக்கு டாக்ஸ் போடுவாங்க. இது long term capital gains tax, short form L T C G. So இந்த புது பட்ஜெட்ல அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா இந்த ரெண்டு டாக்ஸஸையும் அதிகப்படுத்திருக்காங்க. short term capital gains டாக்ஸை ஃபைவ் பர்சன்ட், முதல்ல இது ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருந்துச்சு, இப்போ இது இருபது பர்சன்டா மாறி இருக்கு. அதே மாதிரி லாங் டேர்ம் capital gains டாக்ஸை ரெண்டரை பர்சன்ட் அதிகப்படுத்திருக்காங்க. முதல்ல இது டென் பர்சன்ட் இருந்துச்சு, இப்போ டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அதிகமாயிருக்கு. இந்த கேஸ்ல அரசாங்கம் எக்ஸம்ஷனை கூட அதிகப்படுத்திருக்காங்க. இதுல ஒன் லேக் எக்ஸம்ஷன் இருந்துச்சு, இப்போ one point two five lakh exemption இருக்கு. அதாவது ஒரு வருஷத்துல உங்களோட profit one point two five லேக்குக்கு கீழே இருந்தா அப்போ இந்த டாக்ஸை நீங்க கட்ட வேண்டாம். யாரெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட் அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பணத்தை இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்க அரசாங்கத்து மேல கண்டிப்பா கோவத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுல நஷ்டப்பட போறது அவங்க தான். இதை தவிர ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல ட்ரேடிங் பண்றவங்களுக்கும் ஒரு கெட்ட செய்தி இருக்கு. இவங்களோட ட்ரேடிங்க்கு செக்யூரிட்டிஸ் டிரான்சாக்ஷன் டாக்ஸை போட்டிருக்காங்க. ஃபியூச்சர்ல இதுக்கு முன்னாடி இருந்த tax zero point zero one two five percent of the transaction value, இப்போ இதை அதிகமாக்கி ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஆப்ஷன்ஸ்ல முதல்ல பாத்தீங்கன்னா zero point zero six two five percent option பிரீமியமா இருந்துச்சு, இப்போ இதை அதிகமாக்கி ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டுக்கு ஆப்ஷன் பிரீமியம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ அரசாங்கத்தோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தோம்னா இந்த டாக்ஸஸ் எல்லாத்தையும் அதிகமாக்குனதுக்கு என்ன காரணம் இருக்கும்? நண்பர்களே, இதுல பதில் ஒளிஞ்சிருக்கு. Economic survey twenty twenty three twenty ஃபோர்ல. எக்கனாமிக் சர்வே அப்படின்னா அது ஒரு ஆனுவல் ரிப்போர்ட். வருஷ வருஷம் பட்ஜெட்டுக்கு முன்னாடி இதை பிரசன்ட் பண்ணுவாங்க. இதை ரெடி பண்றவங்க Economic Division Department of Economic Affairs மூலமா under the guidance of India's Chief Economic Adviser. Finance Minister Nirmala Sitharaman July இருபத்தி ரெண்டு பட்ஜெட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எக்கனாமிக் சர்வேயை பார்லிமெண்ட்ல பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சர்வேல பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ் பாத்தீங்கன்னா அதுல ஒன்னு எழுதியிருக்கு, if equity market claims on real economy are excessively high, it is a harbinger of market instability rather than market resilience. எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட் ஒரு பபுள் மாதிரி பெருசாகுது. ஒருவேளை மார்க்கெட்டோட கெயின் ரொம்ப ஹைல இருந்தா இதனால மார்க்கெட் இன்ஸ்டெபிலிட்டி ஆயிடும். வேடிக்கையான விஷயத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எப்பெல்லாம் அரசாங்கத்தை கிரிட்டிசைஸ் பண்றாங்களோ எக்கானமி, பணியின்மை, இன்ஃபிளேஷன் போன்ற விஷயங்கள்ல அவங்க சொல்றதெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டை பாருங்க, ஸ்டாக் மார்க்கெட் எவ்வளவு மேல போகுது பாருங்கன்றாங்க. ஸ்டாக் மார்க்கெட் மேல போகுதுன்னா டெவலப்மெண்ட்னு அர்த்தமா. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, ஸ்டாக் மார்க்கெட் மேல போகுதுன்னா அது இண்டிகேட்டர்லாம் கிடையாது. ஸ்டாக் மார்க்கெட் ஒருவேளை ரொம்ப மேல போகுதுன்னா அது இன்ஸ்டெபிலிட்டி ஆகுதுன்னு அர்த்தம். தெளிவா அரசாங்கம் இந்த விஷயத்தை டிஸ்கரேஜ் பண்ண விரும்புறாங்க, especially futures and options trading. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரிஸ்கியான விஷயம். சில பேர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது கூட கிடையாது. அவங்க லைஃப் சேவிங்ஸோட லட்சக்கணக்கான பணத்தை பேராசப்பட்டு கடைசியில நஷ்டத்துல போய் நிக்கிறாங்க. பட்ஜெட்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கவனிக்கலாம். அரசாங்கம் தன்னோட எக்கனாமிக் சர்வேல வேலையின்மை பிரச்சனையை பத்தி ரொம்பவே டீட்டெயிலா பேசியிருக்காங்க. அதுக்கான சொல்யூஷன்ஸையும் சொல்லியிருக்காங்க. கிளியரா அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வருஷம் வருஷம் seventy eight point five lakh jobs create பண்ணியே ஆகணும். இந்த ரிப்போர்ட்டோட பேஜ் நம்பர் ஒன் பிப்டி எயிட்ல ஒன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டுல ஒரு இந்தியன் கிராஜுவேட் அன்எம்ப்ளாயபிளா இருக்காங்க. ஏன்னா மக்கள் கிட்ட சஃபிஷியன்ட் ஸ்கில் இல்ல. சிஎம்ஐஇ டேட்டா படி unemployment rate twenty to twenty four age குரூப்ல Forty four point four nine percent வந்திருக்கு, அதுவும் ஹேர்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். இதே ரிப்போர்ட்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றியும் பேசியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால மிகப்பெரிய அன்சர்டனிட்டி கிரியேட் ஆயிருக்குன்னு எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்கில் லெவல்லையும், அது லோ ஸ்கில் லெவல் ஒர்க்கராக இருக்கட்டும் இல்லை ஹை ஸ்கில் லெவல் ஒர்க்கராக இருக்கட்டும், அவங்க எல்லாருடைய வேலைகள்லையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுனால அன்சர்டனிட்டியை பார்க்க முடியுது. இதுல தெளிவாக போட்டிருக்காங்க, A I is the biggest disruption of the future work. Friends, artificial intelligence ஃபீல்டில் நீங்கள் உங்களை அப்ஸ்கேல் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் என்னோட சாட் ஜிபிடி கோர்ஸை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது அஞ்சரை மணி நேர கோர்ஸ். இதில் நான் ஏஐ சாட்பாட்ஸோட தியரி, ப்ராக்டிக்கல் ரெண்டுத்தையும் புரிய வச்சிருக்கேன். நீங்கள் இதில் என்ன கற்றுப்பீங்கன்னா, எப்படி படிக்கும்போது உங்கள் வேலையில் உங்கள் ப்ரொடக்டிவிட்டி அண்ட் சஃபிஷியன்சியை சாட்பாட்டை பயன்படுத்தி பல மடங்கு அதிகரிக்கலாங்கிறத கற்றுப்பீங்க. சாப்டர் ஃபோரில் இதோட பர்சனல் யூசஸை பற்றி சொல்லியிருக்கேன். ஃபிட்னஸ், ஹெல்த், உங்கள் வீட்டு வேலைகளில் இதை பயன்படுத்திக்கலாம். சாப்டர் ஃபைவ் பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்காக. அதில் நீங்கள் இதன் மூலமாக உங்கள் பிஸ்னஸோட மார்க்கெட்டிங் அண்ட் லிஸ்டிங்கை பற்றி கற்றுக்கலாம். அப்புறம் market research and customer feedback பற்றியும் கற்றுக்கலாம். இது மட்டும் இல்லை, ரெகுலர்லி நான் இந்த கோர்ஸில் புது லெசன்ஸை ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களில் யாரெல்லாம் இந்த கோர்ஸை ஏற்கனவே வாங்கிட்டீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த update completely free of cost. Latest அப்டேட்ல இந்த கோர்ஸில் சாப்டர் எயிட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஃபோர் லெசன்ஸ் ஏற்கனவே லைவ் ஆயிடுச்சு. இன்னொரு நாலு லெசன்ஸ் அடுத்த வாரம் வருது. ஸ்கிரீன்ல சிலரோட ரிவ்யூஸை பாருங்க. இந்த கோர்ஸ் அவங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா கூப்பன் கோடு யூஸ் பண்ணுங்க, லேர்ன் ஃபார்ட்டி த்ரீ. இதனால உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் ஆஃப் கிடைக்கும். முதல் ஆயிரம் பேருக்கு தான் இது அவைலபிள். லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இல்ல இந்த கியூஆர் கோடை கூட நீங்க ஸ்கேன் பண்ணலாம். இப்போ நம்ம டாபிக்கு திரும்ப போலாம். இப்போ மார்க்கெட்ல பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்னா கோல்டு அண்ட் ப்ராப்பர்ட்டி போன்ற விஷயங்கள் எப்படி? இந்த விஷயங்களை நான் ஃபினான்ஷியல் அசெட்ஸ்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு லேண்ட் வாங்கினா சரி, இல்ல வீடு இல்ல அபார்ட்மெண்ட் வாங்கினா நான் ஃபினான்ஷியல் அசெட்ஸ்ல போடக்கூடிய long term capital gains tax மேலோட்டமா நீங்க இதை பார்க்கும்போது அரசாங்கம் இதை குறைச்சிட்டாங்க. முதல்ல இது இருபது பர்சன்டா இருந்துச்சு, இப்ப அரசாங்கம் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு குறைச்சிட்டாங்க. இதை நீங்க நல்ல செய்தின்னு நினைக்கலாம். ஆனா இது கூடவே அரசாங்கம் indexation பெனிஃபிட்ஸை நல்லாவே எடுத்துட்டாங்க. indexation என்ன? அதாவது உங்க ப்ராப்பர்ட்டி பிரைஸ் மேல போடக்கூடிய capital gains டாக்ஸை இன்ஃபிளேஷனை அக்கௌண்ட்ஸ்ல எடுத்துக்கிட்டு கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இருபது லட்சத்துக்கு ஒரு வீடை வாங்கியிருக்கீங்கன்னா இன்ஃப்ளேஷனோட அதை அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இருபது லட்சத்தோட விலை இன்னைக்கு அறுபது லட்சமா மாறி இருக்கும். நீங்க டாக்ஸை கம்மியா தான் கட்டுவீங்க. ஏன்னா அந்த அறுபது லட்சம் வேல்யூவை பேஸ் லைன் மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்க. அதுல இருந்து உங்க ப்ராஃபிட்டை எடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் indexation. ஒருவேளை இண்டெக்ஸேஷனே எடுத்துட்டாங்கன்னா தென் அந்த இருபது லட்சத்தோட விலை இன்னைக்கும் இருபது லட்சமா தான் கன்சிடர் பண்ணப்படும். அது பேஸ் லைன் ஆயிடும். அப்புறம் நீங்க டாக்ஸ் ரொம்பவே எக்ஸ்ட்ரா விலையில கொடுக்கணும். அரசாங்கம் ஏன் இப்படி பண்ணுது? இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. அதாவது அரசாங்கம் ப்ராப்பர்ட்டி பிரைஸ்ல ஸ்பெகுலேஷன்ஸை விரும்பல. மனோஜ் திவாரியோட இந்த இன்டர்வியூ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு வீட்டோட விலையையும் நாம மூணு மடங்கு ஆக்கிடலாம்.
எலெக்ஷன் டைம்ல மனோஜ் திவாரி இந்த இன்டர்வியூவை கொடுத்தாரு. இதுல அவர் ரொம்ப சந்தோஷமா ஒன்று சொன்னாரு. Modi த்ரீ பாயிண்ட் ஓ வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய கான்ஸ்டிடியூவன்சில ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியோட விலையும் ரெண்டுல இருந்து மூணு மடங்கு அதிகமாக்கிடுவாராம். ஆனா அது தப்பாயிடாதா?
ஏன்?
இப்போ உதாரணத்துக்கு குரான்சேவில இருந்து வரவங்களுக்கு வீடே வாங்க முடியாம போயிடுமே.
ம் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறேன்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்கன்னா மனோஜ் திவாரி மாதிரி ஆளுங்களுக்கு இதுல லாபம் இருக்கு. ஒரு நாலஞ்சு ப்ராப்பர்ட்டிஸை வாங்கி வைக்கிற அளவுக்கு நிறைய பணம் உள்ள ஆளுங்க ப்ராப்பர்ட்டிஸை வித்து தன்னோட தொழிலை நடத்துவாங்க. அதுல அவங்க ப்ராஃபிட்டை பார்ப்பாங்க. ஆனா அவங்க இதுல யோசிக்காத விஷயம் என்னன்னா, அதாவது இந்த லோவர் மிடில் கிளாஸ் ஆளுங்க, சொந்தமா ப்ராப்பர்ட்டி கூட இல்லாதவங்க, அதை வாங்கணும்னு ஆசைப்பட்டு தன்னோட முதல் வீட்டை அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெரிய நஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ப்ராப்பர்ட்டியோட ப்ரைசஸ் ரொம்ப மேலே போயிட்டு இருக்கு. அவங்களால வீடு வாங்க அஃபோர்ட் பண்ணவே முடியாது. இங்க கூட ப்ராப்பர்ட்டி ப்ரைசஸ் ரொம்ப ஓவர் வேல்யூட் ஆயிடுது. இதை ரியல் எஸ்டேட் பபுள்னு சொல்லுவாங்க. ஸோ அரசாங்கம் ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட் பண்றது கூட டிஸ்கரேஜ் பண்ண விரும்புறாங்க. ஆனா இதுல உங்களுக்கு பர்சனலி லாபம் ஏற்படுமா இல்ல நஷ்டமாங்கிறத உங்களோட பர்சனல் சுச்சுவேஷனை பொறுத்து இருக்கு. ஏன்னா நிறைய சின்ன சின்ன ரூல்ஸ் எல்லாம் இருக்கு, அதை கன்சிடர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், கவர்மெண்ட் ஒரு ரூலை கொடுத்துருக்கு. ஒருவேளை நீங்க உங்க ப்ராப்பர்ட்டியை ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வாங்கியிருந்தா அப்போ உங்களுக்கு indexation பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஆனா அதுக்கப்புறமா கிடைக்காது. டாக்ஸ் குறையறதுனால எக்ஸாக்ட்லி கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் இருபது பர்சன்ட்ல இருந்து பன்னெண்டரை பர்சன்ட் ஆயிடுச்சு இல்லையா? அதே மாதிரி இண்டெக்ஸ் பெனிஃபிட்ஸ் எடுக்கிறதுனால நஷ்டம் ஏற்படுது. இது ஓவராலா லாபமா இல்ல நஷ்டமாங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் வச்சு தெரிஞ்சுக்கலாம். கற்பனை பண்ணிக்கோங்க, நீங்க ஒரு ரெண்டாயிரத்தி நாலுல இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்கீங்க. இன்ஃபிளேஷன்ல அட்ஜஸ்ட் பண்ணும்போது அந்த இருபது லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கான value sixty four lakh twenty thousand rupees. இது எப்படி கால்குலேட் பண்ணணும்? சிஐஐ வேல்யூவை டிசைட் பண்ணி. சிஐஐ அப்படின்னா காஸ்ட் இன்ஃபிளேஷன் இண்டெக்ஸ். அதாவது அசெட் பிரைஸோட ஒவ்வொரு வருஷத்தோட இன்ஃபிளேஷனையும் கால்குலேட் பண்ணுவோம். வருஷ வருஷம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சிஐஐ நம்பர்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம பேஸ் இயர் ரெண்டாயிரத்தி ஒன்னை எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டாயிரத்தி நாலுல ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த வருஷத்தோட சிஐஐ வேல்யூ நூத்தி பதிமூணு. அதே இந்த வருஷத்தோட value three hundred and sixty three. So three hundred and sixty three divided by one one three three point two one வரும். அண்ட் இந்த நம்பரை எடுத்து நாம இருபது லட்ச ரூபா காஸ்டோட மல்டிப்ளை பண்ணுவோம். இது மூலமா இன்னைக்கு தேதியில இந்த வீட்டோட இன்ஃபிளேஷன் அட்ஜஸ்டட் வேல்யூவை எடுக்கிறோம். இப்போ இந்த வீடு எவ்வளவுக்கு விக்குது? Central for Social and Progress Economic Studies படி இந்தியால housing prices annual rate nine point three பர்சன்ட்னு ஏறிக்கிட்டே போகுது. இது நைன்டீன் நைன்டி ஒன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனுக்கு இடையில. இந்த ட்ரெண்டை நம்ம அசியூம் பண்ணா தென் இந்த வீட்டுடைய செல்லிங் பிரைஸ், அதாவது இன்னைக்கு தேதியில one point two four crores. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்கணும். இப்போ அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விற்க போறோம் one point two four crores ருபீஸ்க்கு. பழைய சிஸ்டம் படி நம்ம எவ்வளோ டேக்ஸ் கட்டணும்னு இப்போ பார்க்கலாம். பழைய சிஸ்டம்ல இண்டெக்ஸேஷனை கன்சிடர் பண்ணுவாங்க. So one point two four crores minus sixty four lakh twenty thousand equal to sixty lakh rupees. And இதில் பழைய capital gains taxes twenty பர்சன்டாக இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ரூபாய் டேக்ஸை நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும்.
இப்போ இருக்கிற சிஸ்டம் படி பார்த்தோம்னா இண்டெக்ஸேஷனோட பெனிஃபிட்ஸ் போயிடுச்சு. So one point two four crores minus twenty lakhs பண்ணா one point zero four crores வருது. இப்போ இதில் புதிய லாங் டேர்ம் capital gains டேக்ஸை போட்டால், அதாவது டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை போட்டால் நம்மளோட ஓவரால் டேக்ஸ் தேர்ட்டீன் லேக்ஸ் கிட்ட வந்து நிற்குது. ஸோ இது ரொம்பவே ரியலிஸ்டிக் ப்ரைஸோட ரியலிஸ்டிக் எக்ஸாம்பிள். இந்த ஸ்பெசிஃபிக் கேஸில் நீங்கள் பார்க்கலாம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் நஷ்டம் ஏற்படுது. அதாவது புது சிஸ்டம் வந்ததுக்கப்புறம். இந்த புது சிஸ்டம் ஏன் இவ்வளோ நஷ்டத்தை ஏற்படுத்துதுன்னு நிறைய பேர் கவலையை தெரிவிச்சிருக்காங்க. மக்கள் டாக்ஸ்ல இருந்து தப்பிக்க கேஷ் டீலிங் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது மூலமா பிளாக் மணியோட சர்க்குலேஷன் இன்னும் அதிகமாயிடும். அதிகப்படியான நஷ்டம் யாருக்கு ஏற்படும்னு பாத்தீங்கன்னா கடந்த பதிமூணு வருஷமா டிலேடு ப்ராஜெக்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு தான். நிறைய ஹவுசிங் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, சொசைட்டிஸ் இருக்கு, அங்க மக்கள் அப்பார்ட்மெண்ட்ஸை வாங்கியிருக்காங்க, ஆனா கட்டி முடிக்கப்படல, அஞ்சு பத்து வருஷம் டிலே ஆகுது. அன்லெஸ் அந்த ப்ராப்பர்ட்டியோட பிரைஸ் டிராஸ்டிக்கலி அதிகமானால் ஒழிய இவங்களுக்கெல்லாம் அதிக நஷ்டம் தான் ஏற்படும். அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இந்த பாலிசியில ஒரே ஒரு லாபத்தை தான் எதிர்பார்க்கலாம். அது என்னன்னா, ப்ராப்பர்ட்டி பிரைஸ்ல ஒரு ஸ்பெகுலேஷனை பார்க்குறோம் இல்லையா, அது குறையும், ப்ராப்பர்ட்டி பிரைசஸ் இவ்வளோ வேகமா உயராது. அண்ட் அநேகமா லோவர் மிடில் கிளாஸ் மக்களுக்கு வீடு அஃபோர்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து பார்க்க போறது ஏஞ்சல் டாக்ஸ். இந்த டாக்ஸஸ் ஸ்டார்ட் அப்க்கு போடுவாங்க. எப்பெல்லாம் ஸ்டார்ட் அப்ஸ் அவங்களோட ஃப்ரெஷ் ஷேர்ஸை இஷ்யூ பண்றாங்களோ அதுவும் அவங்க கம்பெனியோட ஃபேர் மார்க்கெட் வேல்யூவோட அதிக பிரைஸ்ல. அண்ட் புது பட்ஜெட்ல அரசாங்கம் இந்த டாக்ஸை விலக்கணும்னு ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல முடிவு. இன்ஃபேக்ட் இந்த முடிவு ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் கூட பிரைஸ் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் லீடர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டிமாண்டை ரொம்ப நாளா அவங்க வச்சிருக்காங்களாம். இன்ஃபேக்ட் இந்த விஷயத்த அவங்களோட மேனிஃபெஸ்டோல கூட எழுதியிருக்காங்களாம். அப்புறம் இன்கம் டேக்ஸ்ல ரொம்ப சின்னதா, அதாவது மைனர் சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க. ஒரு சின்ன ஸ்கேல்ல மிடில் கிளாஸ் மக்களுக்கு அது லாபகரமா இருக்க போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபத்தஞ்சாயிரமா அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸ்லாப்ஸ்லயும் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்திருக்கு. முதல்ல மூணுல இருந்து ஆறு லட்சம் வரைக்கும் இயர்லி இன்கம்க்கு ஃபைவ் பர்சன்ட் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டி இருந்துச்சு. இப்போ த்ரீ டு செவன் லேக்குக்கு தான் ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸை கட்டணும். சிமிலர்லி டென் பர்சன்ட் டேக்ஸ் ரேட்டோட ஸ்லாப் முதல்ல சிக்ஸ் டு நைன் லேக்ல இருந்துச்சு, இப்போ செவன் டு டென் லேக் ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஃபிஃப்டீன் பர்சன்ட் டேக்ஸும் முதல்ல நைன் டு டுவெல் லேக்கா இருந்துச்சு, இப்போ டென் டு டுவெல் லேக்கா ஆயிடுச்சு. அதுக்கு மேல உள்ள டேக்ஸ் ரேட்ஸ்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எக்ஸாக்ட்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் இருக்கும்னு உங்களுக்கு எவ்வளோ டிடக்ஷன் கிடைக்குதோ அதை டிபெண்ட் பண்ணி தான் லாபத்தை பார்க்க முடியும். Under section eighty D, eighty T T A, eighty T T B exactly உங்களோட ஆனுவல் இன்கம் எவ்வளோங்கிறத பொறுத்து. ஆனால் மேலோட்டமாக சொல்லணும்னா ஒரு மிடில் கிளாஸ் மனிதனுக்கு இதுலையும் நெக்லிஜிபிள் லாபம் இருக்கு. இதை கடந்த அரசாங்கத்தோட கம்பேர் பண்ணா ஒரு இன்ட்ரெஸ்டிங் சார்ட் மின்ட் போட்டிருக்காங்க, அதை நீங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஆறு அண்ட் பன்னெண்டுக்கு இடையில எத்தனை வாட்டி ஜீரோ பர்சன்ட் அண்ட் தேர்ட்டி பர்சன்டோட ஸ்லாப் மேலே போயிருக்குன்னு பாருங்க, மிடில் கிளாஸ் மக்களுடைய லாபத்துக்காக. ஆனா இதே ஸ்லாப்ஸ் கடந்த பனிரெண்டு வருஷங்களா சுத்தமா சேஞ்ச் பண்ணவே இல்லை அரசாங்கம். இதே விஷயம் capital gains டேக்ஸ்ல கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி நாலுல பாத்தீங்கன்னா மன்மோகன் சிங் அரசாங்கம் இருந்தப்போ long term capital gains taxes zero பர்சன்ட்ல இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் புதிய modi அரசாங்கம் இந்த டாக்ஸை கொண்டு வந்தாங்க. இதை அதிகப்படுத்தி twelve point five percent tax கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு பெரிய விஷயம் இருக்கு, இதை வச்சும் அரசாங்கத்தை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஏன்னா ஒரு வருஷத்துல உங்களோட சம்பளம் பதினஞ்சு லட்சத்தை விட அதிகமா இருந்தா அங்க மேக்சிமம் டாக்ஸ் ரேட் அப்ளை ஆகும் தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும். ஆனா இன்னொரு பக்கம் இன்னொருத்தரோட சம்பளம் ஒரு கோடிக்கும் மேல இருந்தா அவங்களுக்கும் இதே தேர்ட்டி பர்சன்ட் டாக்ஸ் ரேட் தான் அப்ளை ஆகுது. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா ஒருத்தன் கோடீஸ்வரனா இருப்பான், இன்னொருத்தன் மிடில் இருந்து அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லலாம். பல நேரங்களில் நம்ம பார்த்திருப்போம், மக்களும் அப்போசிஷன் பார்ட்டிஸும் modi அரசை அதானி அம்பானி அரசுன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் இதுதான். இது எல்லாம் பார்க்கும்போது எல்லா டாக்ஸையும் இந்த அரசாங்கம் மிடில் கிளாஸ் மக்கள் கிட்ட இருந்து வசூலிக்கிறாங்க. அவங்களோட கோடீஸ்வர நண்பர்களுக்கு வெறும் லாபம் மேல லாபம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் இன்னொரு டேட்டா பாயிண்ட்ல வந்து நிக்குது. budget டாக்குமெண்ட்ல பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அதுல நைன்டீன் பர்சன்ட் பணம் இன்கம் டாக்ஸ்ல இருந்து வருது, பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டில இருந்து வருது, வெறும் பதினேழு பர்சன்ட் தான் கார்பரேட் டாக்ஸ்ல இருந்து வருது. இப்போ இந்த கிராஃபை பாருங்க, எப்பவுமே இப்படி இருக்காது. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அதுக்கு முன்னாடி அரசாங்கத்துக்கு மெஜாரிட்டி ஷேர் கார்பரேட் டாக்ஸ்ல இருந்து தான் வந்திருக்கு. அதாவது கம்பெனிஸ் மேல போடக்கூடிய டாக்ஸ். கொஞ்சம் கொஞ்சமா அரசாங்கம் கார்பரேட் டாக்ஸை குறைச்சிக்கிட்டே வந்தாங்க ஓவர் the years. And அதிகப்படியான தன்னோட டாக்ஸை இன்கம் டாக்ஸ் பேயர்ஸ் கிட்ட இருந்து வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அஞ்சு ஸ்கீம் பத்தி பேசினாங்க. இதுக்காக ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அவுட்லே வச்சிருக்காங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் சப்போர்ட், தன்னுடைய முதல் வேலையை செய்ய போறவங்க, அதோட அரசாங்கத்தோட இபிஎஃப்ஓட ரிஜிஸ்டர் ஆனவங்க, அவங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். ரெண்டாவது மேனுஃபேக்சரிங் செக்டர்ல இருந்து இன்னும் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க, எம்ப்ளாயி அண்ட் எம்ப்ளாயர் ரெண்டு பேருக்கும். மூணாவது எம்ப்ளாயர் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது நிறைய எம்ப்ளாயிஸை ஹையர் பண்றதுக்கு, அப்புறம் அவங்கள என்கரேஜ் பண்றதுக்கு. அரசாங்கம் per month up to three thousand வரைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு எம்ப்ளாயி சார்பா இபிஎஃப்ஓல கான்ட்ரிபியூட் பண்ணும். நாலாவது அரசாங்கம் ஒரு ஸ்கில்லிங் ஸ்கீம் லான்ச் ஆக போகுது டுவெண்ட்டி லேக் யூத்க்காக. அடுத்த அஞ்சு வருஷத்துல ஸ்கில்டா மாத்த போறாங்க. அண்ட் அஞ்சாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அரசாங்கம் இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகள் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு கோடி யூத்துக்கு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ல ஃபார் டுவெல் மந்த்ஸ். இந்த பாயிண்ட் ஏன் இன்ட்ரெஸ்டிங்னு நான் சொன்னேன்னா, ஏன்னா காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோல எக்ஸாக்ட்லி இதுதான் எழுதப்பட்டிருக்கு, டாப் கம்பெனிஸ்ல இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டியை ப்ரொவைட் பண்ணுவோன்னு. ஒரு விஷயத்த ரெண்டு தரப்பு கட்சிகளும் ஃபேவர் பண்றாங்க. அண்ட் இது ஒரு நல்ல ஸ்டெப். இப்போ பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த ஸ்கீம்ஸ்ல எத்தனை ஸ்கீம்ஸை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. ஜூலை இருபத்தி நாலாம் தேதி ஃபைனான்ஸ் மினிஸ்டருடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பார்க்கலாம். இந்த ஜாப் ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, இது கம்பெனிஸ்க்கு கம்பல்சரி கிடையாது, ஆனா அவங்களுக்கு இது ஒரு நட்ஜா இருக்கும். ஸோ எக்ஸாக்ட்லி எத்தனை கம்பெனிஸ் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதை தவிர roadways, railways, education, health care செக்டர்ல அரசாங்கம் எவ்வளோ செலவு பண்ணுது, எவ்வளோ பண்ணல, அதை பத்தி நான் போன வீடியோல பேசியிருந்தேன். அதாவது பிப்ரவரியில அரசாங்கம் இன்டீரியம் பட்ஜெட்டை அனௌன்ஸ் பண்ணப்போ அந்த வீடியோவை நீங்க போய் பார்க்கலாம். அண்ட் ஃபைனலி கடைசியா வரப்போற பாயிண்ட், இந்த பாயிண்ட்டை நிறையவே கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் வெவ்வேறு ஸ்டேட்ல பணத்தோடைய டிஸ்ட்ரிபியூஷன். இந்த பட்ஜெட்ல அரசாங்கம் எஸ்பெஷலி ஆந்திர பிரதேஷ் அண்ட் பீகார் ஸ்டேட்ஸ்க்கு நிறைய பணத்தை அலோகேட் பண்ணியிருக்காங்க மற்ற ஸ்டேட்ஸோட ஒப்பிடும்போது. ஆந்திர பிரதேஷோட கேபிட்டல் அமராவதி டெவலப்மெண்ட்காக பதினைந்தாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆந்திர பிரதேஷ்ல ஏற்கனவே எலெக்ஷன்ஸ் முடிஞ்சாச்சு, பீகார் எலெக்ஷன்ஸ் இனிமே தான் வருது. ஸோ பீகாருக்கு கொடுக்குற பணம் அது நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கு. அறுபதாயிரம் கோடி ரூபாயை அரசாங்கம் செலவு பண்ண போகுது பீகாரோட வெவ்வேறு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்ல, like expressways, power plant, heritage corridors and new airports. பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை அவங்க ஸ்டேட்டுக்கு கொடுக்குறாங்க ஃப்ளட் மெடிக்கேஷனுக்காக. இதை தவிர டூரிசம் பட்ஜெட்னு ஒன்று இருக்குல்ல, அதுல மிகப்பெரிய ஷேர் பீகாருக்கு கொடுக்கப்படுது. கயால விஷ்ணுபாத் டெம்பிள், அப்புறம் போத் கயால மகாபோதி டெம்பிள். இதுல வேர்ல்டு கிளாஸ் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுப்போம்னு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இதுல என்ன தெளிவா தெரியுதுன்னா, பிஜேபி தன்னோட மைனாரிட்டி கவர்மெண்ட்ல அலைஸ் டிடிபி அண்ட் ஜேடியூவை சந்தோஷமா வச்சுக்க முயற்சி பண்றாங்க. இதுக்கு தான் அவ்வளோ பணத்தை இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கும் கொடுக்குறாங்க. இதனால தான் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இந்த பட்ஜெட்டை நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட்னு சொல்லியிருக்காரு. ஒரு காலத்துல பிஜேபி அரசாங்கம் இதே மாதிரி தான் குஜராத் மற்றும் உத்தரப்பிரதேஷ் ஸ்டேட்ஸை ஃபேவர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஃபோக்கஸ் ஷிஃப்ட் ஆயிடுச்சு ஆந்திர பிரதேஷ் அண்ட் பீகார் மேல. இதை வச்சு நிறைய நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அதை நீங்க இந்த ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஆஸ் அ கன்க்ளூஷன் உங்களுக்கு நாட்டில் அதிகமாகிற இன்கம் இன்இக்வாலிட்டியோட இந்த சார்ட்டை காட்ட விரும்புகிறேன். இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிடும் ஓவர் the years எப்படி பணக்காரங்க இன்னும் பணக்காரங்க ஆயிட்டு போறாங்க அண்ட் ஏழைங்க இன்னும் ஏழைகளா ஆயிட்டு போறாங்கன்னு. இன்ஃபேக்ட் கடந்த இருபது வருஷமா இந்த சுச்சுவேஷன் இன்னமும் மோசமாக தான் போய்கிட்டே இருக்கு. டாப் டென் பர்சன்ட் மக்களுடைய ஷேர்ஸ் நாட்டோட இன்கம் அதிகமாகுது அண்ட் மிடில் கிளாஸோட ஷேர்ஸ் கீழே இறங்கிக்கிட்டே போகுது. இந்த இஷ்யூவை அட்ரஸ் பண்றதுக்கு அரசாங்கம் மிடில் கிளாஸோடைய க்ரோத்தில் ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப அவசியம். சின்ன சின்ன பிஸ்னஸஸை ப்ரொமோட் பண்ணணும், பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸை ப்ரொமோட் பண்றதுக்கு பதிலாக. தன்னுடைய கோடீஸ்வர நண்பர்களுக்கு டாக்ஸை நல்லாவே அதிகப்படுத்தி மிடில் கிளாஸ் மக்களுக்கு குறைக்கணும். எனக்கு ஒரு விஷயம் புரியல, தன்னோட கோடீஸ்வர நண்பர்கள் கிட்ட இன்னும் கொஞ்சம் டாக்ஸை வசூல் பண்ணா அரசாங்கம் என்ன ஆயிட போகுது? அவங்களோட ஐயாயிரம் கோடி ரூபாய் கல்யாணத்துல ஒரு நூறு இரநூறு கோடியை குறைவா செலவு பண்ணுவாங்களா? நாட்டில் அவங்களுக்கு ரெண்டு மூணு ஏர்போர்ட் கம்மியாக கிடைக்கும், அப்புறம் ரெண்டு மூணு காடுகள் தப்பிக்கும். இதனால அவங்களுக்கு என்ன ஆயிட போகுது? இந்த ஆர்டிக்கலை கொஞ்சம் பாருங்களேன். இந்த அளவுக்கு இன்கம் இன்இக்வாலிட்டி பிரிட்டிஷ் காலத்துல கூட இருந்தது கிடையாதுன்னு போட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, அரசாங்கத்தோட இந்த புது பாலிசிஸ் விஷயங்களை எவ்வளோ சிறப்பாக்க போகுது, எவ்வளோ மோசமாக்க போகுதுங்கிறத காலம் தான் சொல்லணும். வீடியோ பிடிச்சிருந்தா சாட் ஜிபிடியோட லிங்கை கீழே கொடுத்துருக்கேன். அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்னும் நீங்க டீப்பாக கற்றுக்க விரும்புனீங்கன்னா இங்கே கிளிக் பண்ணி இந்த வீடியோவை பாருங்க. மிக்க நன்றி.